அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் ஐயா.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து திமுகவும் அதிமுகவும் வந்து தொடர்ச்சியாக வந்து அதிகாரத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்கண்ணே.
ஆமாம்,
புதுசாக மாற்றம்னு சொல்லிட்டு சீமான்லாம் வராங்க.
ம்,
இவங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுக்கலாமா?
தாராளமாக கொடுக்கணும் ஐயா. எப்படின்னு கேட்டால், மக்களின் பேரில் யார் அக்கறையாக இருந்து செயல்படுறாங்களோ அவங்க மக்களே தேர்ந்தெடுக்கணும். ஒன்று, மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும், மக்கள் என்ன செய்யணும், அவங்கள வரவேற்கணும். ஆமாம்.
ஆனால் அப்படி இருக்கும்போது பணபலத்துலேயும் அதிகமாகலாம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க கட்சி நடத்துறதுக்கு.
ஆ
நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய சின்னத்தை முடக்குறாங்க, மக்கள்கிட்ட போய் சேர முடியாத அளவுக்கு அச்சுறுத்துறாங்க.
ம் ம்
அந்த நிர்வாகிகள் வீட்டிலலாம் ரைடு விடுறாங்க, என்ஐ ரைடு.
ம்
இது மாதிரிலாம் ஏன் அச்சுறுத்தணும்?
ம்.
ஒரு அதிகாரத்துக்கு வராத பற்றி அப்படி பயப்படணும்?
எப்படின்னு கேட்டால், உண்மை என்றைக்குமே தோல்வி அடைகிறது கிடையாது. பொய் என்றைக்குமே வெற்றி பெற்றது சரித்திரம் கிடையாது. ஏன்னு கேட்டால், அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், நம்மளை வந்து அவங்க அதிகாரத்தை வச்சு துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க. அப்போ வந்து நாம் வந்து அந்த நிலையிலையாவது நாம் அடங்கிடுவோமா, இவங்களை அடைக்கிற மாட்டோமா அப்படின்னு அவங்க வந்து முயற்சி பண்ணுறாங்க. அதனால சத்தியம் ஒரு நாளும் தோற்காது ஐயா. இன்னைக்கு இல்லை, என்னைக்காவது வெற்றி வெற்றி தான். இதில் எந்த தோல்வியும் கிடையாது, தோல்விக்கு இடமே கிடையாது. சத்தியத்துக்கு என்றைக்குமே வந்து தோல்வி கிடையாது. இதுதான் உண்மை.
இப்போ அவரோட சின்னத்தை முடக்கிட்டாங்கன்னா அவர் பேசுகிற அந்த எண்ணத்துக்காக வாக்கு செலுத்துறாங்களா, இல்லை அந்த சின்னத்துக்காக தான் வாக்கு செலுத்துறாங்களா மக்கள்?
எண்ணத்துக்காக தான் வாக்கு செலுத்துவாங்க, சின்னத்துக்கெல்லாம் கிடையாது. சின்ன எது வேணாலும் வச்சுக்கிட்டோம். சீமானை பார்த்துட்டா, முகத்தை பார்த்துட்டா, தம்பி முகத்தை பார்த்துட்டா எல்லாமே சரணாகுவாங்க. ஆனால் அது வந்து நிலைக்கணும். அந்த அந்த பார்வையும் அந்த பேச்சை கேட்ட காதுலையும் அது ஒழிச்சிக்கிட்டே இருக்கணும் ஓட்டு போடுற வரைக்கும். நான் சொல்ல புரியுதா இல்லையா? எல்லா மக்களுக்கும் நான் சொல்கிறேன், நான் நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன். அவங்க அத்தனை பேர் காதுலையும் சீமானுடைய அந்த சத்தம் வந்து ரீங்காரம் ஒழிச்சிக்கிட்டே இருக்கணும் ஓட்டை போட்டு விடுற வர்ற வரைக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள் அவனுடைய ஆட்டத்தை.
அவர் வந்து தமிழ்நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களாண்ணா?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? என்னங்க, ஆட்சி செலுத்த தெரியாத ஒரு அவலமாக இருக்குது. என்ன கேட்டாக்கா, சாராயம் விற்று தான் ஆட்சி செலுத்தணுங்கிறது என்ன? எந்த சமுதாயத்தில் இருக்குது? எந்த நாட்டில் இருக்கு? ஒரு தொழில்துறையை உருவாக்கலாம், தொழில்துறை மக்களுக்கு எந்த வகையில் வந்து வேலை கொடுக்கலாம் அப்படின்னு சிந்திச்சு செயல்படலாம். இந்த விஷயமெல்லாம் இருக்கையில் சாராயம் விற்று தான் ஆட்சி செய்யணும், பிராந்தியை விற்று தான் ஆட்சி செய்யணுங்கிறது எந்த எந்த முறையில் எந்த இதுலேயும் அடிப்படையிலையும் அது வந்து ஒத்து வராது தம்பி. ஏன்னு கேட்டால், இளைஞர்கள் தான் எனர்ஜி. நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு இளைஞர் தான் எனர்ஜி. அந்த எனர்ஜியை நம்ம அழிச்சிட்டா எப்படி நாடு முன்னேறும்? எந்த வகையில் நாடு முன்னேறும்? அது வந்து அந்த முறை சரிதானே? அது யாரா, நான் டிஎம்கே கட்சிக்காரன் தான், யாராக இருக்கட்டும், தப்பு தப்பு தான். சொல்ல போதா ஒழுங்காக முறையாக இந்த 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 மதுவிலக்கு திட்டத்தை கொண்டு வந்து மதுவை அப்புறப்படுத்திட்டு நாட்டு மக்களுடைய ஆரோக்கியத்தை காப்பாற்றி அவங்க ஆட்சி நடத்தக்கூடியவங்களாக இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு நான் வரவேற்கிறேன். நான் யாராக இருந்தாலும். ஆமாம்,
நன்றிண்ணா.
விஜய் வேற வராரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
யார் வேணாலும் வரட்டும் ஐயா.
சீமான் அவர்களுக்கு வாக்கு சதவீதம் குறையும்.
நினைக்கிறீங்களா? அவர் வந்தார்னா?
அவர் வந்தால் என்ன, அந்த பசங்கள்லாம் நிறையா பேர் இருக்காங்க. பசங்கள் வந்து எப்படின்னு கேட்டாக்கா, அவங்க அடிப்படையே இல்லாதமே ஆடுறவங்க. எப்படி அடிப்படை இதுதான் வழிமுறை மனிதனுக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்டே இல்லாமல் அவங்க மேலோட்டமாக ஓடுறவங்க அவங்க நிறையா இருக்காங்க இப்போ. அவங்களும் என்ன செய்யணும், நம்முடைய ஆரோக்கியம், நம்முடைய நாட்டினோட ஆரோக்கியம், நம்முடைய வாழ்க்கையுடைய ஆரோக்கியத்தை அவங்க சிந்திச்சு பார்த்து என்ன பண்ணணும், செயல்படணும். அவங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாம். ஆனால் எது யார் நமக்கு நன்மை செய்யக்கூடியவங்க அப்படிங்கிறத கண்டு உணர்ந்து அதுக்கப்புறம் அவங்க வாக்கு செலுத்தணும். இளைஞர்களை நான் கேட்டுக்கிறேன்.
ஆனா திமுக எப்பவுமே சொல்றாங்க, பிஜேபியோட பி டீம் தான் வந்து seeman அவர்கள்னு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்க ஒரு திமுக காரர்னு சொன்னீங்க இல்லையா?
எப்படின்னா, உள்ளத்தில் உள்ளது தான் வெளியில் வரும் ஐயா. எப்படி ஒரு மனிதனுடைய வார்த்தையை கொண்டு தான் நம்ம நிர்ணயிக்க முடியும் மனிதனை. சும்மா வார்த்தை வந்து அந்த வார்த்தை ஜாலம் இருக்குது. வார்த்தையை வந்து ஜோடனை பண்ணி கற்பனை பண்ணி திட்டமிட்டு பேசுகிறதும் இருக்குது. உள்ளிருந்து அடிவயிற்றிலிருந்து வரக்கூடிய அடிநாதத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வேறு. அது சீமான்ட்டு இருக்குது. மற்றவங்கள்ட்ட நான் வந்து பார்த்த வரைக்கும் இல்லை, மேலோட்டமாக தான் இருக்குது. அதனால் இந்த மாதிரியான பேச்சு அந்த மாதிரி உள்ளு குத்து இருந்துச்சுன்னா வராது.
நேர்மையா இருக்காருன்னு நினைக்கிறேன்.
நேர்மையாக இருக்கார். ஆமாம், உட்குத்து வேறு வேலை கிடையாது. ஆனால் அவர் சீமானை பொறுத்தளவில் அந்த மாதிரி வேலை கிடையாது கிடையாது கிடையாது. ஏன்னு கேட்டால் அவர் நான் அன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகாலமாக அவருடைய இதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவருடைய செயல்பாடு, அவருடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கை எல்லாத்தையும் நான் பார்த்துட்ருக்கேன். அப்படிங்கையில் அவருடைய இது வந்து எனக்கு வந்து என்ன ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுது. என்ன, நான் எனக்கு வயசு 62 ஆச்சு. என்ன பண்ணுது, நான் அங்கே போய் உட்கார முடியாது என்னால். வீட்டில் வந்து போய் இருக்க வேண்டிய ஆள் நேரம் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நான் இங்கே நிகழுது அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன், இங்கே வந்து நிற்கிறதுக்கு அந்த எனர்ஜி உள்ளே வருது, உள்ளேருந்து உற்பத்தி ஆகுது. அதான் உண்மை. நன்றி, வணக்கம்.